2026 வரப்போகுது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரப்போற வருடம் எப்படி இருக்கு? நிறைய அஸ்ட்ராலஜர்ஸுக்கு வந்து தஜிகா அப்படிங்கிற ஒரு சார்ட் இருக்குது. 2026 வரப்போகுது. ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரப்போற வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணலாம். நிறைய அஸ்ட்ராலஜர்ஸுக்கு வந்து தஜிகா அப்படிங்கிற ஒரு சார்ட் இருக்கிறதே தெரியாது. அந்த தஜிகால தான் உங்களுக்கு வந்து விம்சோத்தரி தசா மாதிரியே முத்த தசான் இருக்கும். அது ஒரு வருடம் based on your date of birth, உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை வச்சு நம்ம தஜிகா சார்ட் போடும்போது அந்த பிளானட்டரி காம்பினேஷன்ஸ் மாறும். அப்போ அந்த வரப்போகிற வருடங்கள் எப்படி இருக்குங்கிறத கிளியர் கட்டாக நம்ம சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்னு நான் சொல்கிறேன். மேஷ ராசிக்கு வந்து பயங்கர சேலஞ்சிங்காக இருக்கும். எஸ்பெஷலி சனி வந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கு. 2026 ஃபுல்லாகவே வந்து மைண்ட் கன்ஃபியூஷன், எதையுமே வந்து உங்களால் கரெக்டாக டிசைட் பண்ண முடியாது. ஜூனுக்கு மேலே வந்து நான் வீடு மாற்றலாமா அப்படிங்கிற தாட் வரும். சில பேர் வீடும் மாற்றுவாங்க. இடம் மாற்றம் கண்டிப்பாக 2026ல நடக்கும். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த பணத்தினால நீங்கள் பிரச்சனையில போய் மாட்டக்கூடும். ஸோ மேஷராசிக்காரர்கள் வந்து பணம்ங்கிற விஷயத்துல ரொம்ப சேலஞ்சிங்கான டைம் வரும். அதாவது எப்படி இருக்கும்னா, நீங்கள் எஸ்ன்னு சொல்ல முடியாது, நோன்னு சொல்ல முடியாது, அது கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும். தயவு செய்து ராகு கேதுக்கு நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும்? ரிஷப ராசிக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான 2026ஆக இருக்கும். பணவரவு இருக்கும். அதே மாதிரி வேலை வந்து எப்படின்னா நீங்கள் ரீடூல் பண்ணிக்கணும், இல்லைன்னா ரீஆர்கனைஸ் பண்ணிக்கணும். புதுசாக ஏதாவது கற்றுக்க வேண்டிய சுச்சுவேஷன், இல்லைன்னா வேலையில் சின்ன கிரைசிஸ் வந்து வரும். அது கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கிற இடம் பிடிக்காது, உட்காந்து ஒர்க் பண்ணுற ஏரியா பிடிக்காது. ஸோ பிளேஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாமா, இல்லை வந்து ஆஃபீஸ்லேயே கேபின் மாற்றிக்கலாமான்னு தோணும். மற்றபடி கொஞ்சம் ட்ராவல் இருக்கும். பட் இன் ஜென்ரல் 2026 மேஜராக எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு ஒர்க்கு வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். ஒர்க்கில் ரெண்டு விஷயம், நீங்கள் எப்படி வேலை பண்ணுறீங்க, ரெண்டாவது வந்து உங்களுடைய பாஸோட உங்களுக்கு எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்குது, ரெண்டுமே பயங்கரமாக சேலஞ்சிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வேலை வந்து இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன விஷயம்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்வலாக மிதுன ராசிக்காரர்களுக்கு you have to learn to upgrade. இல்லை நான் அப்கிரேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த 2026 சேலஞ்சிங்காக இருக்கும். புது கோர்ஸு, புது ஸ்கில் அப்கிரேட் பண்ண வேண்டியிருக்கும். சில பேர் தானாகவே புது இடத்துக்கு, அதாவது புது வே ஆஃப் ஒர்க்கிங், இல்லைன்னா கம்ப்ளீட்டாக நியூ டிபார்ட்மெண்ட்டில் போய் சேர்றது, அதெல்லாமே நடக்கும். தயவு செய்து அதை எடுத்துக்கோங்க. இது வந்து என்னோட குருநாதர் சொல்வார், when you don't change your life, the life will come to live with you அப்படின்னு சொல்வார். அந்த புஷ் 2026ல வரும்.
கடகராசி பார்த்தீங்கன்னா ஓரளவு ஈஸி கோ த்ரூவா இருக்கும். ஹெல்த் இஷ்யூ இல்லை ஹெல்த் ஸ்கேரிட்டி, எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இல்லை நான் ஒழுங்கா இருக்கேனா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். மற்றபடிக்கு டிராவல், வேலை எல்லாமே ஸ்மூத்தாக போகும். உங்களுக்கு சாப்பிடுகின்ற விஷயங்கள் எல்லாமே மாறும். இந்நாள் வரைக்கும் ரொம்ப ஜங்கா இருந்தீங்கன்னா அப்படியே 360 டிகிரியா ரொம்ப ஹெல்த் கான்சியஸ் ஃபுட்டாக மாற்றிக்கணும்னு தோணும். மற்றபடி உங்களுடைய லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அப்பாவோட இருக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம், அப்பாவை பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதை அக்செப்ட் பண்ணிட்டு முன்னாடி போங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026 ரொம்ப சேலஞ்சாக இருக்கும். ஏன்னா ஒன்று வந்து 8ஆம் வீட்டில் சனி, அதே மாதிரி 12ஆம் வீட்டில் குரு வந்துடும் ஜூனுக்கு அப்புறம். அப்படி வரும்போது எந்த விஷயங்களுமே ஈஸியாக நடக்காது. அதாவது முன்னாடியெல்லாம் வந்து நான் நினைச்சேன், செஞ்சேன், காரிய சித்தி ஆச்சு அப்படின்னு நினைக்கிற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். இன்ஃபேக்ட் வேலையை விடலாமான்னு நிறைய பேர் யோசிப்பீங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமான்னு யோசிப்பீங்க. இல்லை இல்லை என்னோட கெப்பாசிட்டி, என்னோட டேலண்ட்லாம் வெளியில யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேட் டைம்ல இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கிறது பெட்டர். கண்டிப்பா பரிகாரம் பண்ணணும். இல்லைன்னா இந்த டைம்ல தான் கடன் வாங்குறது, இல்லைன்னா தேவையில்லாம பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்றது, இந்த நெகட்டிவ் டைம்ல தான் எல்லா விஷயங்களுமே பண்ணுவீங்க. இந்த டைம்ல பண்றது வந்து இனிஷியலா நல்லா ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். போக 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 பயங்கர ப்ராப்ளமேட்டிக்கா போய் முடியும். அடுத்தது வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து நிறைய attraction, power of attraction increase ஆகும். புது நண்பர்கள், புது ஆட்களுடைய தொடர்புகள் வரலாம். அவங்களால உங்க லைஃப்ல வந்து நிறைய சேஞ்சஸ் எடுத்துட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். அதே மாதிரி பணவரவு, நிறைய பணவரவு வரக்கூடிய நாட்கள் இருக்கும். புது ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்க. இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஹெல்த். நீங்க ஹெல்த்தை வந்து கொஞ்சம் நீங்க அடுத்த லெவல் எடுத்துட்டு போக வேண்டியிருக்கும். If suppose நீங்க 50, 60 ப்ளஸ்னா ஹெல்த்தை ரொம்ப சீரியஸாக நீங்க எடுத்துக்கணும். அதை மட்டுமே நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி பெருசா எந்த பிரச்சனையும் இருக்காது. 2026 ஸ்மூத் செயிலிங்காக இருக்கும். If suppose உங்களுக்கு வந்து வீட்டில் கல்யாணத்துக்கு பார்க்குறாங்க அப்படின்னா கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ரிகர் ஆகிட்டே இருக்கும். இப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துளாராசிக்கு வந்து ரொம்ப டஃப்பான டைமாக இருக்கும். ஒன்று வந்து வேலை, எல்லாருக்குமே வேலையை பற்றி தான் சொல்கிறோம். இங்கே வந்து வேலையில் தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லைன்னா காம்படிஷன் வரும். அதாவது நீங்கள் பண்ணுற வேலையை வந்து மற்றவங்களுக்கு வந்து அதை புரிய வைக்கவோ இல்லை அதை வந்து எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் உங்கள் ஹையர் அப்ஸ் கிட்ட சொல்லவோ உங்களால் ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியாது. தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூ, டாக்டர்கிட்ட போகிறது, ஹாஸ்பிட்டலைசேஷன் இல்லை சர்ஜரி, கடன் வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே துளாராசிக்காரர்களுக்கு ட்ரிகர் ஆகும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். இன்ஃபேக்ட் அவங்க தன்வந்திரிக்கோ இல்லை வந்து சனி பகவானுக்கோ பூஜை பண்ணிக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக ப்ரீத்திங் ஸ்பேஸோட இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2026 எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வரும். நல்ல விஷயங்கள் அப்படின்னா இந்நாள் வராத, இந்நாளைக்கும் வரைக்கும் வராத ஓப்பனிங் வரும். அந்த ஓப்பனிங்கை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த லெவல் க்ரோத் வரும். அந்த ஓப்பனிங்குக்காக சில பல விஷயங்கள் நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டி இருக்கும், இல்லை புதுசாக கற்றுக்க வேண்டி இருக்கும், இல்லை நீங்க கம்ப்ளீட்டாக இடம் மாற்றம் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு போங்க. தயவு செய்து உங்க வாழ்க்கையில சேஞ்சை எடுத்துட்டு வாங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த மொனாட்டனி ரொட்டீன்குள்ளார போனா போதும், எந்த சேஞ்சுமே வாழ்க்கையில வேண்டான்வாங்க. ஒரு நல்ல விஷயம் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 to 12 விஷயங்கள் சேஞ்ச் ஆகும். ஒன்று ஹேர் ஸ்டைல், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங், அதுக்கப்புறம் இருக்கிற இடம், ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி ஒரு 10 to 12 விஷயங்கள் சேஞ்ச் ஆகும். அந்த சேஞ்சை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு சைடும், அதாவது ஒவ்வொரு சேஞ்சை எடுத்துட்டு வர வர க்ரோத் வந்து கடவுள் அப்படியே ஸ்லோவாக ஓப்பன் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த க்ரோத் வர்றதுக்கு நீங்கள் சேஞ்ச் எடுத்துட்டு வந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2026 நல்லா இருக்கும். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பிளேஸ் சேஞ்ச் இருக்கும். பண்ணாதவங்க இடமாற்றம், ஊர் மாற்றம் பண்ணுவாங்க. ஓரளவு ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒரு சுமூகமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் இருக்கும். பீஸ்ஃபுல்லாக போகும். யாரோடையும் எந்த அனாவசிய தொந்தரவோ சண்டையோ வராது. ஒரு மன நிம்மதியோட அந்த 2026 போயிடும். அஃப்கோர்ஸ் சின்ன சின்ன சலனங்கள் இருக்கும், பட் உங்களால் அதை ஹேண்டில் பண்ண முடியும். பணமும் இருக்கும். இப்போ பணத்தினால அதை சால்வ் பண்ண முடியும்னா உங்ககிட்ட பணம் வரவும் இருக்கும், உங்களால் அதை சால்வ் பண்ண முடியறதாவும் இருக்கும். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மகர ராசிக்காரர்கள் வந்து பேச்சை ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். நம்ம ஏதோ ஒன்று சொல்ல அடுத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிற தருணங்கள் நிறைய டைம் வரும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அப்படி வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, தயவுசெய்து போய் சனி பகவானுக்கு விளக்கேற்றிடுங்க. இல்லை நீங்கள் யார்கிட்டயும் இம்பார்ட்டண்ட்டாக டிஸ்கஸ் பண்ண போறீங்கன்னா குருக்கு விளக்கேற்றுங்க. அந்த குருவுக்கு வந்து கொண்டக்கடலையும் மிளகு பெப்பர் இருக்கு இல்லையா, போட்டு விளக்கேற்றுங்க. எதுக்குன்னா கரெக்ட் வேர்ட்ஸ் வரணும். இல்லைன்னா நம்ம சொல்ல வந்தது ஒன்று, மக்கள் நினைக்கிறது ஒன்று, அந்த கம்யூனிகேஷன் கேப் வரும். மற்றபடிக்கு ட்ராவல் இருக்கும், அப்பா அம்மாவோட இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் நிறைய வரும். அதே மாதிரி மென்டல் கிளாரிட்டியும் உங்களுக்கு வரும். கல்யாணம் ஆகக்கூடிய தருணங்களில் இருப்பவர்களுக்கு கல்யாண ப்ராசஸ் எல்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். ஸோ அது வந்து ஏப்ரல், அது வந்து 2026 ஹாஃப் மேலே பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அதை எடுத்துக்கிட்டு நடங்க. பருவத்தை பயிர் செய். நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு, மகர ராசியாக இருக்கட்டும் மகர லக்னமாக இருக்கட்டும், அவங்களோட டிப்பிங் பாயிண்டே கல்யாணம் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவங்க லைஃபே செட்டில் ஆகும். அண்ட் நிறைய பேரோட ஜோதிடத்தில் நான் பார்த்துருக்கேன், அந்த மேரேஜ் அண்ட் குழந்தை, not even வீடு வாங்குறது கார் வாங்குறது, அந்த கல்யாணம் முடிஞ்ச குழந்தைக்கு அப்புறம் தான் அவங்க லைஃபே செட்டில் ஆகும். ஒரு கரெக்டான மீனிங் வரும். கரெக்டான இடத்துல அந்த குரூவ்ல போய் உட்காரோன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கரெக்டான இடத்துல போய் உட்காருவாங்க. ஸோ மகர ராசிக்கு ரொம்ப நல்ல டைம். இப்போ நெக்ஸ்ட் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பராசிக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். ஆஃப்டர் ஜூன் 2026 ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத பகை, ஃப்ரெண்ட்ஸே பகையாக மாறுறது. அதே மாதிரி தயவு செய்து கும்பராசிக்காரர்கள் பணம் வருது அதை நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னு அக்கௌண்ட்டில் வச்சுக்காதீங்க. எய்தர் அது தேவையில்லாத செலவுக்கு போகும், யூஸ்வலாக அது மெடிக்கல் ட்ரிகர் எடுத்துகிட்டு வரும். ஸோ கொஞ்சம் சேலஞ்சிங் வருஷமாக இருக்கும். பணத்தை நெகட்டிவாக வச்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஒரு மைண்டில் சிறு சலனங்களும் குழப்பங்களும் கண்டிப்பாக இருக்கும். நிறைய நீங்கள் குருவுக்கு விளக்கேற்றணும், ராகு கேது பூஜை பண்ணணும். அப்போ தான் அந்த மைண்டோட சலனம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். நெக்ஸ்ட் மீனராசிக்கு எப்படி இருக்கு 2026ன்னு பார்க்கலாம். மீனராசிக்கு வந்து கொஞ்சம் ஸ்லைட் சேலஞ்ச் இருக்கும். பட் மற்றபடிக்கு மைண்டு கிளாரிட்டி கண்டிப்பாக நிறைய பேருக்கு இதை செய்யலாமா அதை செய்யலாமா அந்த dilemma between the two things வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து குருக்கு வந்து விளக்கேற்ற வேண்டியிருக்கும். குரு பகவானுக்கு விளக்கேற்ற ஏற்ற எந்த சாய்ஸ் கரெக்ட் சாய்ஸ் எது வந்து கரெக்டாக பண்ணணுங்கிற அந்த தாட் வந்து உங்கள் மைண்டில் வரும். நிறைய ஓப்பனிங் வரும். இப்போ வந்து படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா it's a good time. 2026 வந்து நல்ல தருணமாக இருக்கும். நீங்கள் மேற்கொண்டு படிக்கிறதுனா படிக்கலாம். அதே மாதிரி வந்து புது சேலஞ்சை எடுத்துக்கிட்டு நீங்கள் முன்னாடி நான் போகிறேன், அந்த சேலஞ்சை எப்படியாவது நான் வந்து ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற தருணமாக இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இந்த 2026 வந்து உங்களையே உங்களை மாற்றக்கூடிய அளவுக்கு நிறைய சுச்சுவேஷன் வரும். உங்கள் மைண்டு மாறும், உங்களுடைய குணாதிசயங்கள் மாறும். நீங்கள் மக்களோட எப்படி வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க, இல்லை மக்களை எப்படி பார்க்கிறீர்கள், அவங்கள எந்த பெர்செப்ஷன்னு சொல்லுவோம், பர்சீவிங் அண்ட் பர்செப்ஷன் எல்லாமே மாறக்கூடிய தருணம். மற்றவர்களும் உங்களை பற்றி ஓ இப்படிதான் நீங்க இருந்தாங்க, இல்லையே இப்போ மாறிட்டாங்களே, அந்த அளவுக்கு உங்களுக்குள்ளாரையே ஒரு மாற்றம் தரக்கூடிய தருணமா வருடமா இருக்கும். ஸோ இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் 2026 எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாமே ஒரு ஜென்ரலைஸ்ட் ப்ரெடிக்ஷன். இதில் வந்து இப்போ நீங்கள் தஜிக்கால வந்து நிறைய கிரகங்கள் சிம்மத்தில் இருக்கு, பட் அந்த மெயின் சார்ட் வந்து வேற மாதிரி இருந்ததுன்னா இந்த 2026 வந்து கம்ப்ளீட்டாக மாறிடும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் ரீடிங் எடுத்துக்கோங்க. அப்போ தஜிக்கா போட்டு இந்த 2026ல் உங்களுடைய கரியர் எப்படி இருக்கும், இல்லை ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், இல்லை கல்யாணம் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும், பணம், ஹெல்த்து, அது எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த வருடம் நீங்கள் வந்து வீடு வாங்குவீங்களா இல்லை வாகனம் வாங்குவீங்களா, எல்லாமே இந்த தஜிக்கால அனலைஸ் பண்ணி நம்ம ஈஸியாக சொல்லலாம். ஸோ உங்களுக்கு என்னோட நம்பர் வந்து கீழே டிஸ்பிளே ஆயிருக்கு. ஸோ என் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக 2026 எப்படி இருக்குங்கிறத நான் பார்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.